வாய்க்கு வந்தபடி நல்லா இல்ல நல்லா இல்ல. என்ன சார் நல்லா இல்ல? நீங்க நடிச்சிருக்கீங்களா? எந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா? நடிச்சவங்க வந்து பேசட்டும் சார். சும்மா நல்லா இல்ல நல்லா எதுக்கு சொல்றீங்க? ஒரு படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? முத முத ஒரு டைரக்டர் படம் எடுக்கிறாரு, சும்மா நல்லா இல்ல. என்ன நல்லா இல்ல?
ரொம்ப நல்லா இருந்தது. மியூசிக் நல்லா இருந்தது. பாட்டு லிரிக்ஸ்லாம் கூட நல்லா இருந்தது. டைரக்டரோட ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல. ஒரு
சைரன் மூவி பார்த்துட்டு வரேன் சார். படம் நல்லா இருக்கு சார், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு. அவர் எல்லா மூவிலையும் பாத்தீங்கன்னா பக்காவா ஆக்டிங் பண்ணிட்டு தான் வராரு. ஸோ இந்த மூவில வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. ஒரு அந்த அப்பா பொண்ணு எப்படி இருப்பாங்களோ அந்த ஒரு இதுல நல்லா இருக்கு, பாண்டிங் நல்லா இருக்கு. ஃபைட்டும் சரி, அவரோட திங்கிங், ஒவ்வொரு திங்கிங் எப்படி மூவ் ஆகுதோ அதுவும் எல்லாமே நல்லா இருக்கு சார்.
இறைவனுக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் கொடுக்க போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு பார்த்தோம். இறைவன் மொக்க படம், அதுக்கப்புறம் ஒரு நல்ல படமா கொடுப்பாருன்னு பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். செகண்ட் ஹாஃப்க்கு மேல செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிவெஞ்ச் சப்ஜெக்டா காமிச்சிட்டாங்க. இதை பட்டு அடப்பாவீங்களா, இதுக்கு ஹீரோ கையில கத்தியை கொடுத்து வந்து தேட்டர் வெளில இருக்கிற நம்மள குத்திட்டு போனாலும் நல்லா இருந்திருக்கும். ஆக்சுவலா எதுக்கு இப்படி ஒரு படத்தை எடுத்து இவனுங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, எடுக்கிறதுக்கு சப்ஜெக்ட் இல்லைன்னா ஜாதி மதம்ன்ற பேர்ல ஏதாவது ஒண்ணு போட்டு திணிச்சு நம்மளை சாவடிக்கிறானுங்க. ஏதோ
நல்லா இல்லைன்னு சொல்றவங்க எப்படி சொல்றது, அவங்களுக்கு வேணா சிலுக்கு படம் தான் போட்டு காட்டணும், அது நல்லா இருக்குமா? புரியல சார் எனக்கு. நல்லா இல்லைன்னா அப்ப எந்த மாதிரி படத்தை எதிர்பார்க்கறீங்க? கத்தி குத்துறதா, அதுவும் தான் நல்லா இல்லைன்றீங்க. சைக்கோ மாதிரியா, அதுவும் நல்லா இல்லைன்றீங்க. அப்ப ஃபேமிலி சப்ஜெக்ட் அதுவும் நல்லா இல்ல. அப்ப என்ன படம் வேணும்?
உங்களுக்கு வந்து போர் அடிக்காது, உங்களுக்கு வந்து வெறுப்பாகாது, ஏன்டா வந்தேன்னு தோணாது. நல்ல படம், சூப்பராக இருக்கு. கமர்ஷியல் படம். லாஸ்ட்ல கிரிஞ்சு சீன்லாம் நிறைய வரும், அது மட்டும் தான் ஒத்துக்க முடியல. அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்துல.
சைரன் நல்லா இருக்கு. ஜாதி வெறியால பாதிக்கப்பட்ட குடும்பத்தை இழந்த ஹீரோ, அந்த ஜாதி வெறி பிடிச்சவங்கள வந்து பழி வாங்குற ஒரு கதை. பட் பழி வாங்குற கதையா இல்லாம ஒரு த்ரில்லர் ஜானல் எடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே த்ரில்லரா போகுது, செகண்ட் ஹாஃப்ல எமோஷன் சென்டிமெண்ட் போகுது. நல்லா இருக்கு. ஜெயம்ரவி செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இறைவனுக்கு அப்புறம் இது ஒரு கம்பேக் மாதிரி இருக்கும் அவருக்கு.
படம் ஆக்சுவலாக நல்லா இருந்தது. டிஃப்ரெண்ட்டான கான்செப்டாக இருந்தது. ஜெயம்ரவி சார் வந்து சால்ட் அண்ட் பெப்பரில் நல்லா பண்ணியிருந்தார் அவர். And father and daughter role வந்து நல்லா சூட் ஆச்சு அவருக்கு, நல்லா பண்ணியிருந்தாரு. ஒர்க் அவுட் ஆயிருந்தது, நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. First half it was very super and engaging. Second half வந்து கொஞ்சம் லாகிங் ஆகிற மாதிரி இருந்துச்சு. பட்
அந்த 100 ரூபாய் சம்பாதிக்க கஷ்டம்ன்ற மாதிரி நடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் அவங்க உங்களுக்கு தெரியுமா சார்? ஃபர்ஸ்ட் சும்மா வாய்க்கு வந்தபடி நல்லா இல்ல நல்லா இல்ல. என்ன சார் நல்லா இல்ல? நீங்க நடிச்சிருக்கீங்களா? எந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா? நடிச்சவங்க வந்து பேசட்டும் சார். சும்மா நல்லா இல்ல நல்லா எதுக்கு சொல்றீங்க? ஒரு படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? முத முத ஒரு டைரக்டர் படம் எடுக்கிறாரு, சும்மா நல்லா இல்ல. என்ன நல்லா இல்ல? பக்காவா இருக்கு, பக்காவா இருக்கு சொல்றாங்க. நல்லா இல்லைன்னு சொன்னாங்க சார். என்ன நல்லா இல்ல? ஃபேமிலி சப்ஜெக்ட் சார், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நான் கோபப்படுறேன்ல, எனக்கு ஆதங்க கோவம் வந்துருச்சு. ஏன்னா எனக்கு ரவி சார்னும் அப்படி பிடிக்கும்னு இல்லை, விஜய் அண்ணாவும் பிடிக்கும், விஜய் அண்ணாவும் பிடிக்கும், அஜித் அண்ணா எல்லாரையும் பிடிக்கும்.
ஆ?
யாரையுமே பிடிக்காது.
இவனைதான் சார் பிடிக்காது.
பொண்ணுங்களை தான் பிடிக்காது, பசங்களை பிடிக்கும்.
இவனை பிடிக்காது. இவனை தயவு செஞ்சு என்கிட்ட வந்து பிரிச்சு விட்டுருங்க. தயவு செஞ்சு இவனை பிரிச்சு விட்டுருங்க சார்.
யாரை பிடிக்காது?
ரொம்ப என்ன டார்ச்சர் பண்றான். என் தம்பி தான் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான் சார்.
கண்டிப்பா அந்த போட்டோ மட்டும் போடுங்க.
தயவு செஞ்சு போட்டாதீங்க. வெக்கலாம் வருது சார் இப்பதான் எனக்கு. வெக்கலாம் வருது இப்பதான் வருது.
இந்த படம் பார்த்து வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வெக்கமே வருதா?
இல்ல இல்ல, அது என்னன்னு தெரியல.
அது வாழ்க்கையில இல்லவே இல்லாதது.
வெக்கத்தை படுது, அதுல வெக்கலாம் பட தெரியாது. சும்மா ஏதோ ஒரு ஃபீல்ல வெக்க வருது. ரவி சாரை பார்த்தா பார்த்தா தான் வெக்க வருது எனக்கு. ஆமா, அவரை பார்க்க நேர்ல பார்க்கும்போது வெக்கமே படல, முறைச்சிக்கிட்டே தான் இருந்தேன். பயத்திலேயே முறைச்சிட்டு இருந்தேன், என்ன சொல்லிடுவாரோ அப்படின்னு. பட்
உங்கள்ட்ட பேசினாரா
இதுதான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ரவி சார் என்கிட்ட
ரவி சார்? உங்கள்ட்ட பேசினாரா?
பேசல. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் அவர் ஷூட்டிங்ல நான் வந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். நான் நடிக்க போல, சும்மா பார்க்க தான் போனேன் காசிமேட்ல. பட் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்துட்டு தான் இருந்தோம், பேசவே இல்லை. ஆனா கடைசியா ஒரு ட்விஸ்ட் விட்டாரு பாருங்க. ஐயோ, ஒரு வாய் நல்லா காருக்கு கீழே குனிஞ்சி இப்படி ஒரு டாட்டா சொன்னாரு பாருங்க. விழுந்துட்டேன் அங்கே, அந்த இடத்துல அப்படியே விழுந்து மயங்கி எனக்கு படபடன்னு ஹார்ட் எல்லாம் அடிச்சுக்கிச்சு. அது ஒரு பாய் சொன்னது 2 வருஷத்துக்கு முன்னாடி, 13/3/2022ல 2022ல என்னை பார்த்தாரு அகிலன் மூவில. அதுக்கப்புறம் அவரை நான் மீட் பண்ண இந்த சைரன் மூவில போனேன், என்ன உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதேன், என்னடா இவங்க உள்ள விட மாட்டாங்கன்னுட்டு. அதோட கோவமா வெளில வந்துட்டேன். நானும் ஒரு நடிகை காட்டுறேன்னுட்டு இன்னைக்கே பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஆர்டிஸ்டா இருந்து பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் கோவப்பட்டேன் நானு.
நீங்க ரவி சாரோட வெறி பிடிச்ச ஃபேனா?
Very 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 fan.
Very fan.
அவன் நேர்ல பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது அவரே இல்ல அப்படியே ஒரு எப்படி சொல்றது, ரவி சார் நான் உங்களோட தீவிர ஃபேன், டியூப் லைட்லாம் கிடையாது, உங்க ஃப்ரெண்டு அப்படின்னு போயிடுவேன்.
கடிச்சு குதறிடுவீங்க.
ஆனா என்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் அவருக்கு கிடைக்கிறதுக்கு இந்த லூசை ஏன்டா ஃப்ரெண்டா பிடிச்சா நினைப்பாரு. சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பேன், திரு திருன்னு இருப்பேன்,
இப்ப இந்த படத்தை பத்தி யாராவது தப்பா சொன்னாங்கன்னா உங்களுக்கு கோவம் வரும்.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன் அடிச்சிருவேன், படார்னு அடிச்சிருவேன். பேப்பர் பேனா கொடுத்து எழுத சொல்லிடுவேன். எனக்கு 2 கோடி ரூபா ப்ரொடியூஸ் பண்ணுவேன். இப்ப நான் படம் எடுக்க போறேன், 2 கோடி ரூபா ப்ரொடியூஸ் பண்ணுவேன். அப்ப ஓடிடுவாங்கல்ல. அப்ப இனிமே யாருமே வாய் திறக்க கூடாது.
கொடுக்கலன்னா என்ன செய்வீங்க? அவர் கொடுக்கலன்னா என்ன செய்வீங்க?
அடிச்சிருவேன், அப்புறம் தான் அடிப்பேன்.
அது ஏன் அடிச்சிங்கன்னு கேட்டீங்கன்னா என்ன செய்வீங்க? அவர் நீங்க அடிச்சீங்க, அவர் கேள்வி கேட்டாருன்னு என்ன செய்வீங்க?
அப்ப படம் நல்லா இல்லைன்னு சொல்லாதன்னு சொல்லுவேன். சாரி எனக்கு பேச டைம் இல்லை அப்படின்ட்டு கிளம்பிட்டு சும்மா கை ஊறிச்சு அதான் அடிச்சேன்னுடுவேன். சும்மா கை ஊறிச்சு அதான் அடிச்சேன்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? எங்க இருந்து வந்திருக்கீங்க படம் பார்க்கறதுக்காக?
நான் பண்ருட்டில இருந்து வந்திருக்கேன்.
ஏன் பண்ருட்டில தேட்டர் இல்லையா?
பண்ருட்டில இருக்கு சார். கமலால பண்ருட்டிக்கு நீங்க வருவீங்களா? பேட்டி எடுக்க நீங்க வருவீங்களா? வர்ற மாட்டீங்க.
பண்ருட்டில யாரும் பேட்டி எடுக்க வரதில்லைன்னு சொல்லிட்டு இங்க பேட்டி கொடுக்கறதுக்காக படம் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமா சார், அப்படியாவது என் ரவி சார் என்ன பாப்பார்ல.
ரவி சார் மேல விசுவாசத்துல படத்துல நீங்க வரல.
எப்படியாவது டிவியில வந்துடணுன்றீங்க, வந்திருக்கீங்க.
அப்படின்னு பார்க்க போனா நான் ஆர்டிஸ்ட் சார். நான் தினமும் சீரியல்ல வரேன், இதுல வர, ஷார்ட் பிலிம்ல வரேன் சார்.
சார், நீங்க ஆர்டிஸ்ட்னு சொல்றீங்க, நாங்க ரெண்டு பேரும் தான் மைக்கை பிடிச்சிட்டு நிக்கிறோம்.
சார் ஒரு நிமிஷம், இப்ப எப்படி இது யூடியூப்ல வரும்ல சார், அவர் போய் கிளிக் பண்ணுவார்ல சார், பாப்பார்ல யார் யார் சொன்னது?
அப்படி உங்க ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, ஃபோன் பண்ணுவாரு.
அதெல்லாம் சொல்ல முடியாது. எப்படியும் அவர் பாப்பார்ல சார், நான் பேட்டி கொடுத்துருக்கேன்ல, அவருக்கு எப்படியும் என்ன தெரியாமலாம் இருக்காது, தெரியும், என்ன ஏற்க எல்லாம் தெரியும்.
தெரியும், எவ்வளவு பெரிய இருக்கும் தெரியாம இருக்கும்.
அவர் என்ன பாப்பாரு கண்டிப்பா. யாரா இவன் எப்ப பாரு நம்மளுக்கே சுத்தி சுத்தி வரானு. எப்படியே அட்லீஸ்ட் என்கிட்ட ஒரு பேசுறதுக்காவது ட்ரை எனக்கு கிடைக்கும்ல. ஒரே ஒரு வாட்டியாவது அவர் கூட நான் பேசணும், அவ்வளவுதான்.
ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க மேடம், கண்டிப்பா லைன்ல வருவாரு.
போன் நம்பரா நான் டைரக்டா பார்க்கும்போது கொடுத்துக்கிறேன். அப்புறம் தினமும் மெசேஜ் தான்
நிறைய பேர் படம் நல்லா இருக்குன்னு திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அவங்கள போய் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு
சார். கொஞ்சம் கூட்டுவாங்க, படம் நல்லா இல்லாத சொல்றாங்களோ கூட்டுவாங்க. அவங்களுக்கு நான் வேற ஒரு பிலிம் காட்டுறேன் போயிட்டு.
ஷார்ட் ஃபிலிம் நல்லா படம் நல்லா இல்லாதவங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம்.
சார் நான் ஒரு ஷார்ட் பிலிம் நடிச்சிருக்கேன், ரெட் ரோஸ்ன்னு சொல்லி. அதை எப்படி கொலை பண்ணுவேன்னு காட்டியிருக்கேன். அதை தான் செய்ய போறேன். நல்லா இல்லைன்னு சொல்றவங்கள அப்படியே இந்த துணியை வச்சு இப்படி ஒரே இருக்குதான், அதுதான் பண்ண போறேன். Thank you.